ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. டஜன் வச்சு விட்டோம்லங்க, வேறு டஜன் வச்சுட்ருக்குறாங்க. இங்க பாருங்க, ப்ளூ கலருங்க, ப்ளூ கலரு. அப்புறம் சிம்மிஸ் தானுங்க, அதே தான். நேவி ப்ளூ இருக்குதுங்க வீட்டில். அதுக்கு வந்து ஷோல்ட்ரு இந்த மாதிரி இது இல்லைங்க எலாஸ்டிக்கு. அப்புறம் இது இந்த கலர் வச்சு விட்ருக்குறாங்க. சரி, இதை தைப்போங்க, பார்ப்போம். இதை தைச்சி முடிக்கிறதுக்குள்ளார அந்த அண்ணன் எலாஸ்டிக் கொடுத்துட்டாங்கன்னா அதையும் முடிச்சிடலாங்க. முடிச்சுட்டு சீக்கிரமாக முடித்து கொடுத்தோம்னா நம்மளுக்கும் காசாகு, பார்ப்போங்க. அப்புறம் இன்றைக்கி ரொம்பவுமே லைவெல்லாம் பரபரப்பாக இருந்ததுங்க. நம்ம என்னங்க சொல்ல முடியும்? ம் எவ்வளவோ பேர் சொன்னாங்க, யார் சொன்னதையுமே கேட்கவே இல்லை. சொல் பேச்சு கேட்கணுங்க. பாருங்க, பள்ளியே கத்துது. ம் இல்லை, அந்த கருப்பிக்கு ஒன்றுன்னா அந்த ஆள் துடியாக துடிச்சு எப்படியெல்லாம் இவங்கக்கிட்ட பேசி கேஸ் கொடுக்காத அளவுக்கு எப்படி அவளை காப்பாற்றுறக்கு எப் எவ்வளோ முயற்சி எடுத்ததுங்க அந்த ஆள். அதே வந்து இந்த இவங்களுக்கு ஒன்றுன்னா மட்டும் அந்த ஆள் முன்னாடி நின்று கேஸ் கொடுக்க வைக்கிது. பார்க்குற நம்ம எல்லாத்துக்குமே தெரியுதுங்க, எப்படி ஒரு கொஞ்சம் கூட பாசமே இல்லைங்க. ஒரு துளியும் கூட பாசம் கிடையாது. நம்ம எல்லாத்துக்கும் தெரியுது. இதே அவளுக்கு வந்து கேஸ் கொடுத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு எப்படியெல்லாம் அந்த ஆள் அந்த ரெண்டு நாள் எவ்வளோ பரபரப்பாக இருந்தது. ம் இன்றைக்கி எப்படி அந்த கேஸெல்லாம் வாபஸ் வாங்கிக்கிறோம், அது அதை அது இதுன்னு நல்லா சொல்லி கேஸ் கொடுக்காத அளவுக்கு இந்த அம்மாவும் கொடுக்காது, அது வேறு விஷயம். எல்லோரும் ஒன்று சேர்ந்துட்டு தான் நடித்தாங்க, அது தெரியும். இருந்தாலும் நான் என் என் மனசுக்கு தோணுது சொல்கிறேன்னு வைங்களேன். இல்லை, அவளை அவளை வந்து எப்படி ஜெயிலுக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக அவளை எப்படியெல்லாம் அந்த ஆள் காப்பாற்ற முயற்சி பண்ணுச்சு. ஆனால் இந்த அம்மா மேலேனா மட்டும் எப்படி உண்மையாக இருபத்தஞ்சி வருஷம் இவங்க வாழ்ந்துருப்பாங்களா? வாழ்ந்திருந்தால் கொஞ்சம் கூட ஒரு வருத்தம் இருக்காதா? எப்படி பிடிச்சி உள்ளே வைக்கலான்னு மனசு வரும்? வாய்க்கு வந்ததெல்லாம் அப்படியே பேசுதுங்களா? ம் தப்பு தப்பா தப்பே பண்ணியிருந்தாலும் அது இப்படி பப்ளிக் மீடியாவில் போட்டு இவ்வளோ தூரம் ஒரு பொம்பளையை அசிங்கப்படுத்துவாங்களா? எனக்கே என்ன சொல்கிறதுன்னு அதில் எனக்கு ஆனால் கொஞ்சம் வருத்தமாக தாங்க இருக்குது. வருத்தப்படக்கூடாது தான், இருந்தாலும் வந்து எனக்கு என்னமோ ஆரம்பத்துலேருந்து அவங்க மேலே ஒரு பரிதாபப்பட்டு அவங்க வீடியோலாம் பார்த்துட்டு இருந்துட்டு இப்போ எனக்கு வெறுப்பாகவும் இருக்குதுங்க. ஆனால் வந்து கிடச்ச வாய்ப்பை விட்டுருச்சுங்க. ம் இவ்வளோ நம் பார்க்குற நம்மெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம், இந்த ஆளுக்கு வந்து சுத்தமாகவே இந்த அம்மா மேலே பாசம் இல்லை, அவள் தான் முக்கியம், அவளை காப்பாற்றுறக்காக எவ்வளவோ போராடுது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரிகிற ஒரு விஷயம் கூடயே இருக்கிறவங்களுக்கு தெரியலையா? ம் இப்போ இவங்க கல்யாணம் பண்ணுறது யாருமே தப்பு சொல்லிங்க. கல்யாணம் பண்ணிட்டு இந்த ஆள் பண்ணுற அதே தப்பு நீங்கள் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுது, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் வரும்போது ஒரு பெண்களுமே ஒரு புருஷன் சரியில்லையா, நம்மளும் ஏன் வேறு கல்யாணம் பண்ணிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எண்ணம் வரும். அப்புறம் இந்த மாதிரி இந்த இந்த கருப்பி மாதிரி இருக்கிற பொம்பளைகளை பார்த்தோம்னா, இவெல்லாம் எவ்வளோ ஜாலியாக இருக்கிறா, இன்னொரு குடும்பத்தை அழிச்சிட்டாலும் அவள் நல்லா தானே இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமும் நம்ம நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, சண்டை சச்சரவு, என்னடா வாழ்க்கை, அவெல்லாம் எப்படி ஜாலியாக இருக்கிறா, நம்ம ஏன் நல்லவளாக இருந்து இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுமில்லங்க. அதுக்காகத்தான் வந்து அவங்களையே நம்ம வந்து இவ்வளோ தூரம் பேசுகிறோம் திருந்துட்டுன்னு. அதே தப்பை இவங்களும் செய்யும்போது நம்ம என்னங்க பண்ண முடியும்? ம் இதெல்லாம் வந்துங்க ஆரம்பத்திலேயே வந்து சரி பண்ணியிருக்க வேண்டிய விஷயம். இவ்வளோ தூரம் வளர விட்ருக்குது. இவ்வளோ தூரம் அவள் வந்து அவள் பொண்டாட்டி மாதிரி உட்காந்துட்டு பேசுகிறது, இந்த அம்மா என்னமோ என்னமோ எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியலைங்க. கொஞ்சமாவது ஒரு மனைவிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி விட மாட்டாங்கங்க. ஒரு பொண்ணு வந்து என்ன வேணாலும் பங்கு போட்டுக்குவாளுங்க. ஆனால் வந்து இப்போ கூடயே பிறந்து வளர்ந்த நம்மளோட அண்ணன் தம்பிகளை கூட இன்னொரு பொண்ணுக்கு சரி நீ எங்கள் அண்ணன் உன்னையும் தங்கச்சியாக தான் நினைக்கிறாங்கன்னு சொன்னால் சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க. ஆனால் இவன் இடையில வந்த வந்த புருஷங்கிறவன், ஆனால் அவனை மட்டும் யாருக்குமே விட்டு கொடுக்க மனசு வர மாட்டேங்குதுங்க. அதுதாங்க பெண்கள். ஆனால் எதை விட்டு கொடுக்கக்கூடாதோ அதை போய் விட்டு கொடுக்கலாமா சொல்லுங்கள்? என்னமோ போங்க. எப்படி உட்காந்து இத்தனை வருஷம் வாழ்ந்த ஒரு பொம்பளைய ஒரு அவளுக்காக நான் தான் அலையணும் கஷ்டப்படணும் அப்படின்னெல்லாம் சொல்லி இந்த அம்மாவை கேஸ் கொடுக்க விடாத பண்ணி இன்னைக்கு இந்த அம்மா மேலே கேஸ் கொடுப்பாவோ, நீ கோ ஸ்டேஷனுக்கு போகணும், கோர்ட்டுக்கு போகணும், நான்லாம் உனக்கு வக்கீல் வச்சு தரமாட்டேன், நீ என்னமோ பண்ணிட்டு போ, உங்ககிட்ட காசு பணம் இல்லை, நீ ஒரு பிச்சைக்காரி. எப்படிங்க எப்படி இப்படியெல்லாம் கேட்க மனசு வரும்? என்னமோ போங்க, எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. ஆனால் வந்து நல்லா எல்லாத்தையும் மைண்ட் கேம் ஆடுறாங்க. அதில் அந்த மாதிரி ஒரு பாவப்பட்ட காசில் தான் இவங்க வாழ்க்கை ஓடுது. ம் என்னத்தைங்க சொல்கிறது? இப்போவுமே வந்து அவங்க லைவில் ஒரு அம்மா வந்து போங்க கேஸ் கொடுங்கங்கிறாங்க. இது எங்கேங்க கொடுக்க போகுது? கேஸெல்லாம் கொடுக்காதுங்க. இப்படியே தான் உக்காந்து எல்லாத்துக்கிட்டேயுமே இப்படியே தான் அசிங்கப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்கும். இப்போவுமே லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு சொல்லுது. அவங்கெல்லாம் வந்து வச்சு பயன்படுத்திட்டு நாளைக்கு விட்டுட்டு போயிடுவாங்கன்னு தான் எனக்கெல்லாம் தோணுதுங்க. இவங்க நம்புகிறாங்க. அது எவ்வளோ தூரத்தில் போய் நிற்குன்னு தெரியல. ஏன் இவங்கெல்லாம் புருஷனே இந்த மாதிரி ஒரு ஆளை ரெடி பண்ணிங்கூட தாட்டி விட்ற மாதிரி ஆளுங்க. பொண்டாட்டி வேறு எல்லாருமே வந்து அந்த மனைவிங்கிறவங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்தது தாங்க முடியாமல் கூட இவங்க செய்கிற தப்பு நியாயம் அப்படின்னு சொல்லி அவங்க மேலே எ தப்பான பொம்பளைன்னு ஒரு எல்லாத்துக்கும் அபிப்பிராயம் வர்ற மாதிரிங்கூட இவங்களே கூட ஒரு ஆளை ரெடி பண்ணி இருக்கலாங்க. அந்த மாதிரியான ஒரு கேவலமான புருஷங்க. இந்த ஆளுக்காக போய் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து ம் தன்மானம் மரியாதை எல்லாமே போயிருச்சுங்க. இப்போ எத்தனை பேர் விலகி போயிட்டாங்க. ம் என்னமோங்க, ஒரு வேளை இப்படி இருக்குங்களோ? வெளிநாட்டில் இருக்கிறவங்கக்கிட்ட பேசி காசு வாங்க சொல்லி அது வந்து இந்த அந்த ஆள் காசு கொடுக்காமலே பழகிட்டு இருக்கிறதுனால ரொம்ப அந்த ஆளுக்கு டார்ச்சரை கொடுத்து அவன் காசு ஓட்டு நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி எல்லா காசு ஓடுற அளவுக்கு கொண்டாடணுங்கிறதுக்காக எல்லாம் அந்த அந்த ஆளையே குறி வச்சு பேசி நீ எதுவுமே செய்ய மாட்டியா, நான் எதுக்கு செய்யணும் நான் எதுக்கு செய்யணும் அப்படின்னெல்லாம் சொல்லி அந்த ஆளை ரோசத்தை வர வச்சு ஒரு வேளை பணம் போட வைக்கலான்னு இது இப்படி பண்ணுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியலிங்க. பல இதில் யோசனை வருது. என்னவா இருக்குன்னு நீங்கள் உங்கள் க கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.